எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு யார் எலிமினேஷன் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரவீனா எலிமினேட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பட் இது வரைக்கும் சேனல் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்டு தான் எடுத்து வச்சிருக்காங்க. பட் கடைசி நேரத்தில் மக்களுடைய வாக்கின்படி மாயா இல்லை நிக்சன் வெளியேறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்கிறது. ஸோ ப்ளீஸ் ஹோப்பை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். இந்த வாரம் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரில் மக்களின் ஓட்டுப்படி லீஸ்ட்டாக இருக்கிறவங்க வெளியே போகணும் அப்படிங்கிறது தான். So it's going to be Maya or Nixon கண்டிப்பாக வெளியேறணும் அப்படிங்கிறது தான், சரியா? பட் நிக்சன் வந்து ஏற்கனவே ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டான். இந்த மாதிரி நான் அந்த வாரம் வெளியே போக போகிறேன், எனக்கு வந்து முடிஞ்சிச்சு சோழி, நான் இன்னும் 2 டேஸ் தான் கிளம்பிடுவேன், ஆவடி போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அதுக்கடுத்து எனக்கு இங்கே இருக்கிற அந்த ஒரு மனநிலையும் போயிடுச்சு, விஜு மம்மி நான் கிளம்புறேன், நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா என்னை பார்க்க வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மாயா பூர்ணிமா நீ அடுத்த வாரம் எப்படி வந்துருவிடா உள்ள இப்போ போனாலும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஃபைனலில் எப்படியும் வந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஹீஸ் இந்த மைண்ட் செட், ஓகேவா? நேற்று டிடிஎஃப் வந்து இவங்களை தூக்கிட்டு வர்றதுக்கு என்னென்ன பிக் பாஸ் வந்து பித்தலாட்டம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா லிஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள், சரியா? அடுத்து ஒரு சீட்டிங் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ மொத்தம் ரெண்டு டாபிக் தான் மெயினாக, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ், மணி மற்றும் விஷ்ணு இவங்க 3 பேரும் ஆஃப்டர் டாஸ்க் போய் ஹோல்டு பண்ணி பார்த்தாங்க. போர்டை ஹோல்டு பண்ணி பார்க்கும்பொழுது மாயா, பூர்ணிமா, அப்புறம் நிக்சன், விசித்ரா நின்னது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பேஸ்மெண்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ அதனால் நல்லா அப்படி புஷ் பண்ணாலும் போகல, கொஞ்சம் ஒரு ஒரு ஃபோர்ஸ் நம்ம கொடுத்தாலும் அப்ளை பண்ணாலும் அது வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ட் ஆச்சு. பட் இந்த சைடு இருக்க போர்டு தினேஷ் எல்லாம் நின்னாங்க தெரியுமா, அது வந்து பேஸ்மெண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காகவே இல்லை. இவங்க வந்து லைட்டாக அப்படி புஷ் பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா டபால்னு அது கீழே அப்படியே போகுது, தள்ளுது. ஸோ அதை வந்து தினேஷ் வந்து கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு, மாயா டீமுக்கு வந்து பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க எவ்வளோ ஃபேவர் பண்ணியிருக்கானுங்க பாருங்கள் கடைசி வரைக்கும். இந்த சுத்துற கேம் ஒன்று நின்றுச்சு பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவர் பண்ணியிருந்தானுங்க, எல்லா இடத்துலையும் ஃபேவர் பண்ணியிருந்தானுங்க. மாயா அவ்வளோ சிக்னல் கொடுக்குது, நிக்சன் அவ்வளோ சிக்னல் கொடுக்குது, கார்டில் சீட் பண்ணுறானுங்க. இவ்வளோ விஷயங்கள் பண்ணியும் எதுவும் கேட்கப்படல அப்படிங்கிறதுக்கு காரணம் மாயா இல்லை நிக்சனுக்கு டிடிஎஃப் கொடுக்கணுன்ட்டு. ஆனால் ஆண்டவன் என்ன பண்ணிட்டான், நீ என்ன வேணும் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு விஷ்ணு கொடுத்துட்டான். இப்போ என்ன புலம்புறாங்க அப்படின்னா அந்த புள்ளி கேங்கு நேற்று நைட்டு வந்து ஃபேராக விளையாடலையாம் விஷ்ணு. விஷ்ணு ரொம்ப ஃபேராக விளையாடவே இல்லை, அவர் வந்து ஏமாற்றி விளையாண்டார், சீட் பண்ணார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டாங்களா இந்த போர்டை பற்றி நைட்டு, இவனுங்களும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. விசித்ரா எப்படி நின்னாங்கன்னா அந்த ஸ்ட்ராங்கான போர்டை தான் கண்டிப்பாக அவங்களுடைய வெயிட்டுக்கெலாம் கண்டிப்பாக அது உள்ளே அப்படி அமுங்கியிருக்கும். ஏன்னா அவங்களோட இன்னும் நம்மளோட எல்லாருமே வெயிட் அவங்க, அதனால் வந்து அது நல்லா உள்ளே போயிருக்கும், ஏன் வந்து போகல அப்படிங்கிறத யோசிக்கும் பொழுது தான் நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே இங்கே ஸ்டாண்ட் பண்ணவங்க எல்லாருமே மாயா சைடில் வந்து அது ஈஸியான ஒரு இதுதான். அதாவது இதில் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் லெவல் கம்மி தான். இப்போ என்ன பண்ணுறது, புள்ளிக்காங்க சொல்லி பார்த்தாங்க, உருட்டி பார்த்தாங்க, யாரையும் எதுவும் சொல்ல முடியல. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மணி ரவினா ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறும்படத்தை அள்ளி தெளிக்கிறாங்க இந்த குரூப்பு. ஆனால் மாயா கொடுத்த முட்டை மறந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, மாயா வந்து விஜயவர்மா கிட்ட விஷ்ணு விட்டா சொல்லு நான் விட்டுறேன் அப்படின்ற மாதிரி. ஏன் நீ அங்கே தானே இருக்க மூதேவி, பார்த்து விட வேண்டியதானே, அதுக்கு சிக்னல் கொடுக்குற விஜயவர்மாட்ட சொல்கிறா. ஸோ இவங்க ஒரு குரூப்பாக செயல்பட்டு இருக்காங்க. இந்த விஜய்வர்மா எச்சா இருக்கான் பாருங்க, அவன் வந்து ரெண்டு சைடு வரணுங்க. இப்போ அர்ச்சனா வச்சு பரவாயில்ல, நான் ஒரு சைடில் அவங்களுக்கு ஒரு பக்கம் வந்து மாயாவை திட்டமில்லன்றதுக்காக அவங்க பேச மாட்டாங்க, இந்த சைடே வந்து அடிச்சிட்டு இருக்காங்கன்னு வைங்க. ஆனால் அவங்க அடுத்து சொல்லிட்டாங்க, எனக்கு ரெண்டு சைடு நான் பார்க்க மாட்டேன்ப்பா, எனக்கு கமல் சார் வந்தோன்னே நான் சொல்லுவேன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. பட் இவன் இருக்கான் பாருங்க, இவன் வந்து ரொம்ப ஒன்னா நம்பர் கேடி பையங்க. சரியா? இப்போ என்ன நடக்குது பாருங்க, ரவீனா மணி வந்து கையை எடுத்து வச்சாங்க அப்படின்றாங்க. நானும் அந்த குறும்படத்தை பார்த்தேன். அவங்க நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா மணி ரவீனா ஏமாத்திருக்கே மாட்டாங்க. மணி இப்படி வச்சிருப்பான், சரியா? கை இப்படி இருக்குதா, இதான் போர்டுன்னு வைங்க, இப்படி வச்சிருப்பாங்க கையை. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நிக்சன் இப்படி எடுத்து இப்படி வச்சான். மணி ரவீனா என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா பாருங்க, கையேங்க பாருங்க, இது என்ன அர்த்தம்னா கை வெளியே வரலைங்க, இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இங்கே பாருங்க. அதுதான் சொல்கிறேன், கை அங்கே வைக்கணும், கை ஃபுல்லாக எடுத்தால் தான் out. So they are placing some extent இந்த கையோட இது, சரியா? அதுக்குன்னு விரல் இப்படி வச்சு நிற்கக்கூடாது. இந்த கை ஃபுல் முட்டு இருந்துச்சு இப்படி. அதனால தான் பிபி டீம் சொல்லலை, உடனே தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஐயோ புள்ளிக்காங்க, ஏன்டா கதறதுக்கு வேறு வழியே இல்லையாடா அவங்களுக்குலாம். ஆ, தினேஷ் அந்த மாதிரி பண்ணார், ரெண்டு கை யூஸ் பண்ணார். தினேஷ் வந்து இப்படி வச்சுட்டு இருந்தார், ரெண்டு கையெல்லாம் யூஸ் இப்படிலாம் வைக்கல, ரெண்டு ஒரு கை இப்படி எடுத்துட்டு இன்னொரு கை இப்படி வச்சுட்டு இருந்தாரா? சொல்கிறா எப்படிலாம் வன்மத்தை கத்துறாங்க பாருங்களேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு.